ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 9, 2025. இந்த வாழ்க்கையில் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். இவ்வுலகில் நாலாபுறங்களிலும் பார்வையை செலுத்துவோமானால் மிக குறைவானவர்களே மகிழ்ச்சியாக நமக்கு தென்படுகிறார்கள். அநேக மனிதர்கள் தமது வாழ்வின் ஏதோ விஷயங்களை பிடித்து கொண்டு கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஆளாகியிருக்கிறார்கள். சிலர் எவ்வாறு இருக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கென்று எந்த கவலைகளும் இல்லை, ஆனால் பிறரது கவலைகளை பற்றி கொண்டிருக்கிறார்கள். எனது தந்தை இவ்வாறு செய்தார், எனது தாய்க்கு இவ்வாறு தீங்கிழைக்கப்பட்டது, இன்னார் என்னை இவ்வாறு துன்புறுத்தினார், எனது குழந்தைகள் நான் கூறுவதை கேட்பதில்லை, முழு நாளும் மொபைல், வீடியோ கேம் ஆகியவற்றில் ஈடுபட்டிருக்கிறார்கள், இவர்களது எதிர்காலம் என்னவாகும்? இவ்வாறு பலவிதமான கவலைகளில் மனிதர்கள் மூழ்கியிருக்கிறார்கள். ஆனால் சுயம் பகவான் நமக்கு கூறியிருக்கிறார், நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது உங்களது மிகப்பெரிய பொக்கிஷமாகும். பகவானுடைய குழந்தைகளாகிய நீங்களே மகிழ்ச்சியாக இல்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? சிந்திக்க வேண்டிய விஷயம், யாருக்கு சுயம் பகவானே கிடைத்து விட்டாரோ, யாரது பாலனையை இவ்வுலகையே பரிபாலனை செய்பவர் சுயம் செய்து கொண்டிருக்கிறாரோ, யார் மீது அனுதினமும் சுயம் பகவானுடைய பார்வைப்படுகிறதோ, யாரது வீட்டில் பகவான் விருந்தினராக வந்திருக்கிறாரோ, யாருக்கு அவரே பரம ஆசிரியராகி சத்திய ஞானத்தை வழங்கிவிட்டாரோ, அவர்களே மகிழ்ச்சியாக இல்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? எனவே நாம் அதிகாலையில் எழுந்து தன்னைத்தான் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காக சில பாயிண்டுகளை நினைவில் வைப்போம். அதன் மூலம் அதிகாலையிலேயே நமது மனம் மகிழ்ச்சியால் நிறைந்து விடட்டும். இந்த வாழ்க்கையில் எனக்கு என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றன, இந்த வாழ்க்கையில் இந்த கண்களால் நான் என்னவெல்லாம் கண்டிருக்கின்றேன், 1000 முறைகள் பகவான் இந்த பூமியில் அவதரித்ததை கண்டிருக்கிறேன். அவர் அதிர்ஷ்டத்தை பகிர்ந்தளிக்க கண்டிருக்கிறேன். அவர் எவ்வாறு தனது குழந்தைகளை பரிபாலனை செய்கிறார், அவர் அன்பினை குழந்தைகளுக்கு பகிர்ந்தளிக்க கண்டிருக்கின்றேன். பகவான் நேரடியாக கீதை ஞானத்தை போதிக்க கண்டிருக்கிறேன். இந்த காதுகளால் நேரடியாக அவர் கீதை உபதேசிப்பதை கேட்டிருக்கிறேன். நாம் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! இவ்வுலகில் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் என்று கை உயர்த்த கூறினால் அது நாமாகவே இருக்கும்.
எனவே நமது அதிர்ஷ்டத்திற்கான திலகத்தினை அனுதினமும் அதிகாலை வேளையில் அவசியம் அணிந்து கொள்வோம். மேலும் நினைவில் வைப்போம், சின்ன சின்ன விஷயங்களுக்காக எனது மகிழ்ச்சியை நான் இழந்துவிடக்கூடாது. எனவே இன்று அதிகாலை வேளையிலிருந்தே மகிழ்ச்சியாக இருப்பதை நமது வரமாக ஏற்றுக்கொள்வோம். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, நான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பேன். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி, மகிழ்ச்சி நிறைந்தவர் இவ்வுலகில் வேறு யாரும் இல்லை. நான் பிறருடைய அவகுணங்களை பார்க்க மாட்டேன். ஏனென்றால் பிறரது அவகுணங்களை பார்த்த மாத்திரத்திலேயே மகிழ்ச்சி பறிபோய்விடுகிறது. எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் பரிஷ்தா ஆவேன். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் பரவுகின்றன. நான் டபுள் லைட்டாக இருக்கிறேன். பந்தனங்களிலிருந்து விடுபட்ட ஃபரிஷ்தா நான். நான் முழுமையான தூய ஃபரிஷ்தா ஆவேன். எனக்கு ஒரு இறை தந்தையோடு தான் உறவிருக்கிறது. நான் அவரால் தான் கவரப்பட்டிருக்கிறேன். அவரே எனக்கு அனைவரிலும் பிரியமானவர். மேலும் என் மீது நிரந்தரமாக தூய்மை கடலான தந்தையின் கிரணங்கள் பொழிந்து கொண்டே இருக்கின்றன. ஃபரிஷ்தாவாகிய நான் கமல ஆசனத்தில் வீற்றிருக்கிறேன். நான் எங்கு வேண்டுமானாலும் பறந்து செல்ல முடியும், வர முடியும். பலவிதமான இடங்களுக்கு சென்று துக்கம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வோம். இது மிக அழகான அனுபவமாக இருக்கும். மேலும் இதன் மூலம் முழு நாளும் ஆனந்தத்தில் கழியும். ஓம் சாந்தி.